வரும்போது என் கூட பேசிட்டு இருந்தாரு என் தம்பி. ஐயோ அண்ணா, அது இல்லையா தம்பி தம்பி சொன்னா, அண்ணா இது நடக்கிற வேலை அப்படின்னு சொன்னா. பின்னாடி ஒருத்தன் தாடி வச்சு வந்தா அவன் சந்தேகமா இருக்கும், இப்படின்னு இழுத்து இப்படி பிடிச்ச குறி வைக்கும்போது இந்த விரல் வெட்டி இந்த இடத்துல ஒரு வெட்டு வெட்டிருச்சு. வெட்டும் போது அண்ணன் பாலாஜி அண்ணா வீரண்ணா வானாங்கும் போது பத்து பேர் வந்தானுங்க. அண்ணா வேடு கீழே கிடக்குது. ஐயோ ஐயோம்மா ஐயோ எங்க அண்ணனுக்கு இல்லையே, எங்க அண்ணனுக்கு இல்லையே.
நான் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர். இறந்து போன அன்பு நண்பர் Armstrong என்னுடைய பள்ளிக்கால தோழர். இன்றைக்கு தமிழகத்திலே ஈடு இணையில்லாத ஒரு தலித் தலைவர், உண்மையான தலித் தலைவர் என்றால் அது Armstrong அவர்கள் மட்டும்தான்.
உள்ள போய் வந்துருவேன்னு நினைச்சேன்னா.
இது போன்ற அரசியல் படுகொலைகள் இனி தமிழகத்தில் நடக்கக்கூடாது. தொடர்ந்து தமிழகத்தில் அரசியல் படுகொலைகள் நடந்து வருகின்றன. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களே, அரசியல் படுகொலைகளை தடுத்து நிறுத்துங்கள். அரசியல்வாதிகளுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவது அது அனைத்து கட்சிகளுமே தொடர்ந்து நடந்து வருகிறது. இன்றைக்கு Armstrong அவர்களின் மரணம் தமிழகத்தில் உள்ள தலித் விடுதலைக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டது போல இருக்கிறது.